வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேள்விகளுக்கு வாக்கியங்களை எப்படி வடிவமைப்பது, प्रश्नों के लिए वाक्य कैसे बनाएं. பிரஷ்ன அப்படின்னா கேள்வி, प्रश्नों के लिए கேள்விகளுக்கு, வாக்கிய அப்படின்னா வாக்கியங்கள். பன்மை ஒருமை ரெண்டுக்குமே வாக்கியம் தான் யூஸ் பண்ணுவாங்க. கேசே எப்படி, பனாயே அப்படின்னா ஃப்ரேம் பண்ணுறது, வடிவமைப்பது. प्रश्नों के लिए वाक्य कैसे बनाएं. இந்த வீடியோவில் நம்ம சில கொஷின் வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கொஷின் வேர்ட்ஸ்க்கும் ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எப்படி கொஷின்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே நம்ம இப்போ போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வேர்ட் பார்த்தீங்கன்னா என்ன. என்ன அப்படிங்கிறது ஹிந்தியில் கியா. இது நிறைய பேருக்கு இதோட மீனிங் தெரியும். கியா அப்படின்னா என்ன, கியா. இதுக்குண்டான கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன நடந்தது, கியா ஹுவா. கியா அப்படின்னா என்ன, ஹுவானா நடந்தது. கியா ஹுவா என்ன நடந்தது, கியா ஹுவா. அங்கே என்ன நடந்தது, இன்னும் பர்டிகுலராக கேட்கணும், ஒரு இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கு வஹா கியா ஹுவா. வஹா அப்படின்னா அங்கே, கியா என்ன, ஹுவா நடந்தது, அங்கே என்ன நடந்தது, வஹா கியா ஹுவா, வஹா கியா ஹுவா. நேற்று காலை அங்கே என்ன நடந்தது, இன்னும் பர்டிகுலராக ஒரு டைம் சொல்லி அங்கே என்ன நடந்தது. கல் சுபா வஹா கியா ஹுவா. கல் அப்படின்னா கடந்த கால கல், அதனால் நேற்று. சுபா காலை, வஹா அங்கே, கியா ஹுவா என்ன நடந்தது, நேற்று காலை அங்கே என்ன நடந்தது. கல் சுபா வஹா கியா ஹுவா, கல் சுபா வஹா கியா ஹுவா. அடுத்தது யார் அப்படிங்கிற கொஷின் வேர்டு. யார் அப்படிங்கிறதுக்கு கான் ஹிந்தியில், கான், who, Khan. இதுக்கு சென்டென்ஸ் இது யார். சிம்பிளாக ஒரு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா இது யார், ஏ கான் ஹே. ஏ இது, கான் ஹே யார், இது யார், ஏ கான் ஹே. இன்னும் சொல்லப்போனால் இந்த பெண் யார், ஏ லடுக்கி கான் ஹே. ஏ இந்த, லடுக்கி பெண், கான் ஹே யார், இந்த பெண் யார், ये लड़की कौन है, ये लड़की कौन है.
இன்னுமே பர்டிகுலராக நம்ம கேட்கணும் அப்படின்னம்னா, பிங்க் நிற உடையில் இருக்கும் இந்த பெண் யார்? குலாபி போஷாக் மே ये लड़की कौन है? குலாபி அப்படின்னா பிங்க், இளஞ்சிவப்பு. போஷாக்னா ட்ரெஸ், உடை. போஷாக் மே உடையில், ஏ லட்கி இந்த பெண், கौन है யார். பிங்க் நிற உடையில் இருக்கும் இந்த பெண் யார்? குலாபி போஷாக் மே ये लड़की कौन है? அடுத்தது எப்படி, கேசே. இங்கிலீஷில் ஹவு. எப்படிக்கு கேசே. இது சிம்பிள் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, எப்படி செய்தாய்? கேசே கியா. கேசே எப்படி, கியா செய்தாய். எப்படி செய்தாய்? கேசே கியா. கேசே கியா. நீ எப்படி செய்தாய்? தும்னே கேசே கியா. தும்னா நீ, தும்னே கியான்னு தான் வரும். அதனால தும்னே நீ, கேசே எப்படி, கியா செய்தாய். நீ எப்படி செய்தாய்? தும்னே கேசே கியா. இன்னொரு ஸ்டெப் முன்னாடி போய், இவ்வளவு கடினமான திட்டத்தை நீ எப்படி செய்தாய்? இத்னா கठिन ப்ராஜெக்ட் தும்னே கேசே கியா. இத்னா இவ்வளவு, கठिन கடினமான, ப்ராஜெக்ட் திட்டம், தும்னே நீ, கேசே கியா எப்படி செய்தாய். இவ்வளவு கடினமான திட்டத்தை, இத்னா கठिन ப்ராஜெக்ட் நீ எப்படி செய்தாய்? தும்னே கேசே கியா. இத்னா கठिन ப்ராஜெக்ட் தும்னே கேசே கியா. இத்னா கठिन ப்ராஜெக்ட் தும்னே கேசே கியா. அடுத்தது ஏன், கியூ. இங்கிலீஷில் வை, கியூ. இதுக்கு சென்டென்சஸ் பார்த்தீங்கன்னா, ஏன் சென்று விட்டான்? கியூ சலா கயா. கியூ அப்படின்னா ஏன், சலா கயா அப்படின்னா சென்று விட்டான். ஏன் சென்று விட்டான்? கியூ சலா கயா. கியூக்கு அப்புறம் கியூ சலா கயா. அடுத்தது அவன் வெளியே ஏன் சென்று விட்டான்? இது இன்னும் பர்டிகுலராக கேட்குற மாதிரி. வ பாஹர் கியூ சலா கயா. வ அவன், பாஹர் வெளியே, கியூ ஏன், சலா கயா சென்று விட்டான். வ பாஹர் கியூ சலா கயா. அவன் வெளியே ஏன் சென்று விட்டான்? வ பாஹர் கியூ சலா கயா. வ பாஹர் கியூ சலா கயா. அவன் அறையை விட்டு வெளியே ஏன் சென்று விட்டான்? வ கம்ரே சே பாஹர் கியூ சலா கயா. இது இன்னும் பர்டிகுலராக ரூமை விட்டு ஏன் வெளியில் போயிட்டான் அப்படின்னு கேட்கறக்கு. வ கம்ரே சே பாஹர் கியூ சலா கயா. வ அவன், கம்ரே சே அறையை விட்டு, பாஹர் வெளியே, கியூ ஏன், சலா கயா சென்று விட்டான். அவன் அறையை விட்டு வெளியே, வ கம்ரே சே பாஹர் ஏன் சென்று விட்டான், கியூ சலா கயா. வ கம்ரே சே பாஹர் கியூ சலா கயா. அதுக்கு மேலே டைமை மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, அவன் 3 மணிக்கு அறையை விட்டு வெளியே ஏன் சென்று விட்டான்? वह 3 बजे कमरे से बाहर क्यों चला गया? वह அவன், 3 बजे 3 மணிக்கு, கம்ரே சே அறையை விட்டு, பாஹர் வெளியே, கியூ ஏன், சலா கயா சென்று விட்டான். அவன் 3 மணிக்கு, வ 3 பஜே அறையை விட்டு வெளியே, கமரே சே பாஹர் ஏன் சென்று விட்டான், क्यों चला गया? वह 3 बजे कमरे से बाहर क्यों चला गया? அடுத்தது எப்போது, கப், when இங்கிலீஷில் எப்போது, கப். இதுக்குண்டான சென்டென்சஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்தோம்னா, கப் பீஸ்னா ஹே எப்போது அரைக்க வேண்டும். கப்னா எப்போது, பீஸ்னா அப்படின்னா கிரைண்ட் பண்ணுறது, அரைக்கிறது. கப் பீஸ்னா ஹே எப்போது அரைக்க வேண்டும். கப் பீஸ்னா ஹே, கப் பீஸ்னா ஹே. எதை அரைக்கணும் அப்படின்னு பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா, மஞ்சளை எப்போது அரைக்க வேண்டும். ஹல்தி கப் பீஸ்னா ஹே. ஹல்தினா மஞ்சள், கப் எப்போது, பீஸ்னா ஹே அரைக்க வேண்டும். ஹல்தி கப் பீஸ்னா ஹே மஞ்சளை எப்போது அரைக்க வேண்டும். ஹல்தி கப் பீஸ்னா ஹே, ஹல்தி கப் பீஸ்னா ஹே. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கே, கஹா. எங்கே அப்படின்னா ஹிந்தியில் கஹா, வேர் அப்படின்னு இங்கிலீஷில் கேட்குற மாதிரி எங்கே, கஹா, கஹா. இதுக்குண்டான ஸ்டெப் பை ஸ்டெப் சென்டென்சஸ் பார்க்கலாம். நீ எங்கே இருக்கிறாய்? தும் கஹா ஹோ. தும் நீ, கஹா எங்கே, ஹோ இருக்கிறாய். நீ எங்கே இருக்கிறாய்? தும் கஹா ஹோ, தும் கஹா ஹோ. நீ இப்போது எங்கே இருக்கிறாய்? பர்டிகுலராக இந்த சமயத்தில் எங்கே இருக்கிற? தும் அபி கஹா ஹோ. தும் நீ, அபி இப்போது, கஹா எங்கே, ஹோ இருக்கிறாய். நீ இப்போது எங்கே இருக்கிறாய்? தும் அபி கஹா ஹோ, தும் அபி கஹா ஹோ.
வீட்டை விட்டு வெளியே சென்ற நீ இப்போது எங்கே இருக்கிறாய்? घर छोड़कर बाहर गए तुम अभी कहाँ हो? घर வீடு, छोड़कर அப்படின்னா விட்டுட்டு, बाहर வெளியே, बाहर गए तुम வெளியே சென்ற நீ, அபி இப்போது, எங்கே கஹா ஹோ இருக்கிறாய். வீட்டை விட்டு வெளியே சென்ற நீ இப்போது எங்கே இருக்கிறாய்? घर छोड़कर बाहर गए तुम अभी कहाँ हो? வீட்டை விட்டு வெளியே சென்ற நீ, घर छोड़कर बाहर गए तुम, இப்போது எங்கே இருக்கிறாய்? अभी कहाँ हो? घर छोड़कर बाहर गए तुम अभी कहाँ हो? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா क्या, कौन, कैसे, क्यों, कब, कहाँ இது சம்மந்தமான சென்டென்சஸ் எல்லாம் நம்ம ஃப்ரேம் பண்ணி பார்த்தோம். சிங்கிள் வேர்ட் கொஷின் வேர்டு எடுத்துட்டு அதிலிருந்து நம்ம எப்படி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், Easy-ஆக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.